ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் சீனுவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு சாருக்கு வந்து ரொம்பவே எரிச்சலோடு வந்து பத்மா கிட்ட போய் சொல்கிறாங்க, அத்தை எனக்கும் சீனு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க அப்படிங்கவும், அதுதான் மாப்பிள்ளை விட்டுட்டா எல்லாம் பேசியாச்சுல, அப்புறமா எதுக்காக நீ கவலைப்படுற அப்படிங்கவும், நான் ஏன் கவலைப்படுறேன்னா கொஞ்சம் அங்கே வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மாவையும் பார்வதியும் அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ மாயாவும் சீனுவும் ரொம்பவே சந்தோஷமாக அவங்க பேசிட்டு இருக்கவும், அப்போ ஜன்னல் நின்று அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்களா அத்தை, இப்போ மாதிரி நான் எதுக்காக வந்து கல்யாணத்துக்கு அவசரப்படுறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சான்னு சொல்லி கேட்கவும், உடனே பத்மா வந்து சொல்கிறாங்க, சாரு உன்னுடைய ஃபீலிங் வந்து எனக்கு புரியுது, நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்னு எனக்கு தெரியுது, நீ கொஞ்சம் மட்டும் பொறுத்துக்கோ, கூடிய சீக்கிரமே என் பையனுக்கும் உனக்கு கல்யாணம் நடக்கிறதுக்காக தான் நம்ம எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சுது, டேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுல, உனக்கு கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் எனக்கு என்னமோ வந்து சீனு என் கழுத்துல தாலி கட்டுவாரான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படிங்கும்போது, நீ ஒன்றும் கவலைப்படாத, அது என்னுடைய வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நான் உங்களை நம்பி தான் இருக்கிறேன், சீனு மாமா என் கழுத்துல தாலி கட்டிடுவார்லா, கடைசி நேரத்தில் எதுவும் நடந்துராதுல அப்படிங்கும்போது, எதுக்கு சாருன்னு இந்த மாதிரிலாம் சந்தேகப்பட்டுட்டே இருக்கிற அப்படிங்கவும், ஆமாம் அவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் பார்த்தீங்களா, அப்படி இருக்கும்போது எனக்கு சந்தேகம் வரதில்ல, என்ன வந்து எனக்கு குழப்பமா இருக்குதுன்னு உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே பார்வதியும் சொல்கிறாங்க, ஆமா அண்ணி சாரு சந்தேகப்படுறதுல ஒரு இது இருக்க தான் செய்யுது அப்படிங்கவும், அப்போ பத்மா சொல்கிறாங்க, ஆமா நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கவும், முன்னாடிலாம் வந்து மாயாவை பார்த்தாலே வந்து சீனுவுக்கு பிடிக்கவே செய்யாது, ஆனால் இப்போ என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறாங்க, அந்த மாயா லேஸ்பட்டவ கிடையாது, அவளுக்கு ஒருத்தவங்க வேணும்னா அவ எப்படினாலும் சரிதான் மயக்கி தன்னுடைய வழிக்கு கொண்டுட்டு வந்துருவா அப்படிங்கிறாங்க. ஆனால் நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படிங்கும்போது நீங்கள் என்னத்தை பண்ண போறீங்க அப்படிங்கும்போது, நீ கொஞ்சம் வெயிட் பண்ண அப்படிங்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா அவங்க ரகுராம் வீட்டுக்கு கிளி ஜோசியர் ஒருத்த வாரவும், உடனே வந்து பத்மா வந்து இது எல்லாமே நம்மளுடைய திட்டம் தான் வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. என்ன நடக்குன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சாரு நினைக்கவும், அடுத்து பார்த்தோம்னா பத்மா பார்வதி சாரு இவங்க மூணரும் வந்து கிளி ஜோசியம் பார்க்கறதுக்காக உட்காரவும், அப்போ மாயாவும் சீனுவும் அங்கே வராங்க. உடனே வந்து சீனு கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா அப்படின்னு சொல்லும் போது, உங்க அம்மா கிளி ஜோசியம் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும், அப்படியா, எதுக்காக திடீர்னு அம்மா இந்த மாதிரிலாம் முடிவு பண்ணாங்கன்னு தெரியல அப்படிங்கும்போது, ஏதாவது ஒரு திட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. ஆனால் சீனுக்கிட்ட அதை பத்தி அவங்க சொல்லலை. அப்போ வந்து மாயா நினைக்கிறாங்க, அத்தை ஏதோ ஒரு திட்டம் போட்டு தான் இப்போ இவங்க இவர் வர சொல்லியிருக்கணும், சும்மாலாம் வந்து இவங்க இப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க, இப்போ ஏதோ ஒன்று நடக்க போகுது அது மட்டும் தெரியும் மாயா மனசுக்குள்ள நினைக்கவும், அடுத்து பார்த்தோம்னா கிளி சோசியர்கிட்ட வந்து சாருக்காக வந்து ஒரு சீட்டு எடுக்க சொல்றாங்க. அதே மாதிரிக்கு சீனுக்காக ஒரு சீட்டு எடுக்க சொல்லவும், அப்போ சீனுக்காக சொன்னதுல வள்ளி தெய்வானோட முருகன் போட்டோ வந்திருக்குது. இதை பார்த்ததுமே உங்களுடைய பையனுக்கு ரெண்டு கல்யாணம் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே உடனே பார்த்தோம்னா பத்மா வந்து நம்ம நினைக்க மாதிரிக்கு நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சீனு உங்க வாடா உட்கார் அப்படிங்கும்போது, உடனே சீனு எதுக்குமா அப்படின்னு சொல்லும் போது, நீ உட்காருடா, உன்னை பத்தி தான் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, என்னன்னு கேளு அப்படிங்கவும், உடனே பார்த்தோம்னா சீனு வந்து கேட்குறாங்க, என்னங்க எனக்கு என்ன சீட்டு வந்திருக்கு அப்படிங்கும்போது முருகனோட வள்ளி தேவான போட்டோ தான் வந்திருக்குது. உங்களுக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கவும் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்து எனக்கு பொண்டாட்டிலாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு பொண்டாட்டி தானே இருக்கிறா, அதான் தேவானே வள்ளியும் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்களா, அப்படி இருக்கும்போது வள்ளி வரணும்ல, உங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. உடனே மாயாவுக்கு தெரிஞ்சு போச்சுது, ஓஹோ இதுதான் வந்து அத்தையோட திட்டமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க புரிய ஆரம்பிச்சிருது. அப்போ சீன உடனே வந்து பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்க பாருங்க, தேவையில்லாம இந்த மாதிரிக்கெல்லாம் குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காதீங்க, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிருங்க, உங்களுக்கு ரூபா தானே வேணும், அது வேணா நான் தாரேன், அதை வாங்கிட்டு ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிருங்க அப்படிங்கவும் உடனே வந்து ஜோசியர் சொல்றாங்க, என்னங்க பணத்தை கொடுத்துட்டு என்ன அனுப்பிட்டீங்கன்னா நடக்கக்கூடியது நடக்காம போயிருமா என்ன, கண்டிப்பா உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரத்துல ரெண்டாவதா ஒரு கல்யாணம் நடக்க போகுது பாருங்க அப்படிங்கவும் இதை கேட்டுட்டு பத்மா வந்து இன்னும் கொஞ்சம் கூட ஏத்தி விடு அப்படிங்கிறாங்க. அப்ப சீனு சொல்றாங்க, அம்மா தேவையில்லாம நீங்க வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க, நான் கடைக்கு கிளம்புனவனா உட்கார வச்சு இந்த மாதிரிக்கு எதுக்காக வந்து சொல்ல வச்சீங்க அப்படிங்கும்போது நான் எங்கடா சொல்ல வச்சேன், உனக்கு ஜோசியம் பார்த்தேன், அதுல இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது, இதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கவும் உடனே வந்து சாரு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா சீனு மாமா உங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னால நம்பவே முடியலையே அப்படிங்கவும் உடனே சீனு சொல்றாங்க, இங்க இதுக்கு மேல இருந்தா சரிப்பட்டு வராத, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அப்ப மாயாவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுது, இந்த கிளி ஜோசியர் வந்து அவரா சொல்லல, அத்தை தான் இந்த மாதிரிலாம் சொல்ல வச்சிருக்காங்க அப்படின்னு மாயாவுக்கு வந்து ஓரளவுக்கு அவங்க கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மா வந்து ஜோசியர்கிட்ட தனியா போய் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப மாயா அதை வந்து பார்த்துருந்தாங்க. ஜோசியரே நான் சொன்ன மாதிரிக்கே கரெக்டாவே இங்க சொல்லிட்டீங்க அப்படிங்கவும் சரிதாம்மா நான் வந்து நீங்க கொடுத்த வேலையை நான் சரியா செஞ்சுட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா வந்து அவருக்கு பணம் கொடுக்குறாங்க. உடனே அவங்களும் கிளம்பி போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாரு வந்து பத்மாட்ட சொல்றாங்க, அத்தை நீங்க கிளி ஜோசியரை வச்சு நல்லாவே நீங்க சொன்னீங்க, அப்ப சீனு மாமாவோட முகத்தை நீங்க பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதெல்லாம் நான் பார்க்க தான் செய்தேன், பாத்தியா அவனை வந்து அதாவது ரெண்டாவது கல்யாணம் உனக்கு நடக்க போகுதுன்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஒரு குழு கொடுத்தாச்சுது, இன்னும் அவன் பதட்டமாக தான் இருப்பான், அதனால அன்னைக்கு நம்ம சொல்லும் போது இதையும் சேர்த்து வச்சு நம்ம எப்படியாவது நாடகத்தை வந்து நம்ம அரங்கேற்றம் பண்ணிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க இவங்க மூணு பேரும். எங்க பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா பார்த்தோம்னா அவங்க சாருக்காக பேசி வச்சிருக்கிறாங்களா மாப்பிள்ளை, அவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க, உங்களை நான் சந்திக்கணும் அப்படிங்கும்போது என்ன மாயா என்ன விஷயம் அப்படிங்கும்போது எல்லா முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும், கொஞ்சம் நீங்க வாரீங்களாங்கவும் உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாருக்கு பார்த்து வச்சிருக்காங்களா அந்த மாப்பிள்ளை வந்து மாயாவை பார்க்கறதுக்காக வராங்க. உடனே வந்து மாயா கிட்ட கேட்குறாங்க, என்ன மாயா உடனே என்ன வர சொன்னீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமானு சொல்லி கேட்கவும் உடனே வந்து வீட்டில் நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே எங்கள் அத்தை வந்து போட்ட திட்டம் தான், அதாவது சீனுவுக்கு ரெண்டாவது கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு சீனுட்ட இந்த மாதிரிக்கு வந்து ஏற்றி விட்டுட்டாங்க, இப்போ கண்டிப்பாக வந்து கல்யாண மண்டபத்தில் இதையும் சேர்த்து வச்சு பேசுறதுக்காக தான் எங்கள் அத்தையோட பிளானாக இருக்குது, ஆனால் அது நடந்துடவே கூடாது, அதனால தான் நம்ம அடுத்ததாக ஒரு திட்டத்தை போடணும் அப்படிங்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மாயா சில யோசனைகள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கெட்டதுமே இதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கேட்கும்போது அதெல்லாம் கண்டிப்பாக சரிப்பட்டு வரும், அதாவது என்ன இருந்தாலும் சரிதான், இந்த கல்யாணத்தை நின்றவே கூடாது, நீங்கள் கடைசி நேரத்தில் சாரு கழுத்துல நீங்கள் தான் கண்டிப்பாக தாலி கட்டி ஆகணும், அப்படிங்கும்போது எப்படியும் உங்க அத்தை விட மாட்டாங்க, என்ன பண்றதுக்குன்னு ஒரே குழப்பமா இருக்குது. அதே மாதிரிக்கு இந்த மகாலிங்கமும் லேஸ்பட்ட ஆள் கிடையாது தெரியுமா அப்படிங்கும்போது எனக்கு நல்லாவே தெரியும், புவனேஸ்வரி ஏத்தி விட விட அந்த மகாலிங்கம் இங்க இருந்துகிட்டு ஆடிட்டு இருக்கிறாரு, அதனால இவங்க எல்லாத்தையுமே சமாளிக்கணுமே, நீ என்ன ஒரு ஆளா இருந்துகிட்டு நீ எப்படி இவங்களெல்லாம் சமாளிக்க போற அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கேட்கும்போது அப்ப மாயா சொல்றாங்க, அதை பத்திலாம் நீ கவலைப்படாத, நான் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், ஆனா சாரு கழுத்துல நீ தான் கண்டிப்பா தாலி கட்டியே ஆகணும் அப்படிங்கும்போது உடனே நீ கவலைப்படாத மாயா, உனக்காக நான் இதை செய்ய மாட்டேன்னா, அது மட்டும் இல்லாம சாருவை நான் உயிருக்கு உயிரா லவ் பண்றேன்னு உனக்கு நல்லாவே தெரியும்ல அப்படிங்கும்போது ஆமா அப்படிங்கிறாங்க. அதனால என்ன நடந்தாலும் சரிதான், நீ வந்து அவன் மேல வச்சிருக்க காதல் உண்மைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நீ தான் அவ கழுத்துல தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டவும் அடுத்து பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிற இடத்துக்கு பத்மா அந்த மாதிரிக்கு வர மாதிரிக்கு தெரியுது. பத்மா வந்து மாயா பார்த்துருந்தாங்க. ஐயோ அத்தை அங்கே வர மாதிரிக்கு தெரியுது, நாங்கள் இருந்து எஸ்கேப் ஆயிருது அப்படிங்கவும் உடனே வந்து மாப்பிள்ளையும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ உங்க அத்தை மட்டும் இப்போ என்ன பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான், நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்குத பார்த்துட்டேக்கு அவ்வளோதான், நான் இங்கிருந்து கிளம்புறேங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லி.